ஆதார் கார்டை ரெனியூவல் பண்ணலன்னா நாடு கடத்திடுவாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் ஆதார் கார்டை மட்டும் நீ அப்டேட் பண்ணல, நீ செத்து போனதா கவர்மெண்ட் ரெக்கார்டில் எழுதிருவாங்கடா, அதனால ஓடி போய் உடனே ஆதார் கார்டை ரெனியூவல் பண்ணு. ஆதார் கார்டை ரெனியூவல் பண்ணல ஒன்றும் ஆகாது, அதுவும் காலாவதி ஆகாது, நம்மளும் காலாவதி ஆக மாட்டோம். செப்டம்பர் 14ன்றது இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே பேசிக்கிட்டு இருக்காங்க. 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆதார் கார்டை ரெனியூவல் பண்ணணும். அப்புறம் இது ரெனியூவல் பண்ணுறதை பற்றி அடிக்கடி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை, செப்டம்பர் 14க்குள்ளே ரெனியூவல் பண்ணீங்கன்னா பைசா செலவு இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கலாம், ஏதோ பாஸ்போர்ட் எடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் 50 ரூபா செலவு பண்ணணும். எப்போ இசேவை மையத்துக்கு போனாலும் 100 ரூபா என்ட்ரி ஃபீஸ் வாங்கிட்டு தாண்டா விடுறாங்க. அது போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க தான் நினச்சிட்டு இருக்காங்க நாம எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு. அங்கே போனால் ஒரு வேலையும் ஃப்ரீயாக நடக்காது. ஃப்ரீயாக காற்று வேணால் ஃபேனுக்கு கீழே உட்காந்து வாங்கிட்டு வரலாம். அதுலேயும் ரொம்ப நேரம் பார்த்தாலும் அடித்து வெளியில் அதுக்கப்புறம் துரத்திடுவாங்க. குறைஞ்சபட்சம் 100 ரூபா நீ பாக்கெட்டில் வைக்கலன்னு வச்சுக்கய, அங்கே ஒரு சேஞ்சஸ் நடக்காது. நீ என்ன காலில் விழுந்தாலும் நடக்காது. இதுதான் இசேவை மையத்தோட இது. இப்போ எதுக்கு இந்த அப்டேட்டு அப்படின்னா, அவங்க பண்ண தப்புக்கு தான் நம்மளை போட்டு இப்போ பாடா படுத்துறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி 2009 அனௌன்ஸ் பண்ணாங்க. 2010 செப்டம்பர் 29 நினைக்கிறேன் மொதல் ஆதார் கார்டு இஷ்யூ. அது இப்போ இஷ்யூ பண்ணுறப்ப என்ன பண்ணிட்டாங்க, நீ சொல்கிறது தான் அட்ரஸ்ஸு, நீ சொல்கிறது தான் பேர், நீ சொல்கிறது தான் ஊர், நீ என்ன சொன்னாலும் அதை அப்படியே உட்கார வச்சு கையில் எழுதி அதை அடித்து கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். இது அவசரத்தில் அவங்க பண்ணது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை ரெகுலரைஸ் பண்ணாங்க. இப்போது 1008 காரணம் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இருப்பிடம் சேஞ்ச் ஆகிருக்கலாம், உங்களோட அந்த இதெல்லாம் பயோமெட்ரிக்கெல்லாம் வைக்காமல் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ எல்லாமே வச்சு தான் இருக்காங்க. அவங்களோட அந்த ரெக்கார்டு இப்போ அவங்களுக்கு தேவைப்படுது. கொடுத்ததெல்லாம் ஒரிஜினல் தானா, எவ்வளோ, ஏன்னா கொடுத்த இடத்துல எவனும் இல்லைன்னு சொல்லி எவனோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான் போல. அதனால தயவுசெய்து இதை செக் பண்ணுங்கன்னு சொல்கிறப்ப அந்த செக்கிங்காக வர்றது அந்த 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து நீங்கள் வந்து ரெனியூவல்னு சொல்ல முடியாது. இதை வேற எப்படி சொல்லலாம், நான் இருக்கிறேன்றதுக்கு ஆதாரம், இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் பண்ணுறேன். அது அவங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷனுக்காக இதை வந்து கொண்டு போய் பண்ண வேண்டியது. இப்போ அதை பண்ணலைன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. இருக்கிற கார்டு வேலிடாக தான் இருக்கும். ஆனால் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அதான் எப்பயாச்சும் இந்த வெரிஃபிகேஷன் அது இதுன்னு வர்றப்ப அது கொஞ்சம் பிரச்சனை. அப்பையும் பிரச்சனை, 50 ரூபா கொடுத்தா பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். உனக்கு எப்போ பிரச்சனை வருதோ நீ போய் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம அலறி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்னன்னா, இதில் 2 விஷயம் பண்ணுவாங்க, டெமோகிராஃபிக்கு, அதுக்கப்புறம் இந்த பயோமெட்ரிக். டெமோகிராஃபின்னா நம்ம இந்த அட்ரஸ் போக்குவரத்து, பயோமெட்ரிக்னா இந்த கைரேகை, கண்ணு இதெல்லாம் வந்து உள்ளே வச்சு நான் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக. இதை பண்ணாதவங்க நேரில் அடிக்கடி போய் பண்ணிக்கிறாங்க. எப்போ போனீங்கனாலும் ஆதார், ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு வந்து இது பண்ண சொல்லிட்டாங்க. போயிட்டு இப்போ நம்ம இது பேனோட இது பண்ணுறது, பேன் கார்டோட இணைக்கிறது, பேங்க்கோட இணைக்கிறது. அதனால ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி எங்கேயா மிஸ்மேட்ச் ஆனாலும் மோஸ்ட்லி பண்ணிக்கிறாங்க. இந்த முதல்ல இந்த ஆதார் கார்டை வந்து எல்லாரும் ரெனியூவல் பண்ணணும்னா எல்லாரும் பண்ண வேண்டாம். இந்த 10 வருஷத்துக்கு இடையில எவெல்லாம் எந்த அப்டேட்டும் பண்ணாமல் உட்காந்துருக்காங்க, அதாவது 2013க்கு முன்னாடி, 2020, அதாவது 2014 கூட வேண்டாம், 2013 14 15 எடுத்த வேணா நீ பதறவே வேண்டாம், உனக்கெல்லாம் அடுத்த வருஷம் தான். அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எவ்ரி 10 இயர்ஸ் ஒன்ஸு நீங்கள் இங்கே இருக்கணும். அதுக்கு அவங்க ஏகப்பட்ட காரணம் சொல்லுவாங்க. அந்த இடம் மாறுது, கண் இதெல்லாம் மாறி போயிடும், கைரேகையெல்லாம் தேஞ்சு போயிடும், அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணிக்கிறதுக்காக. இப்போ என்ன பிரச்சனைனா, இன்கேஸ் ஏதாச்சும் இந்த ஆதார் கார்டை பேஸ் பண்ணி நம்ம இந்த இதெல்லாம் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, இன்சூரன்ஸு போக்குவரத்து, அங்கேயெல்லாம் நம்ம அடி வாங்குவோம். பிரச்சனை அங்கே தான் இருக்குது. நம்ம இந்த ஆதார் கார்டை வச்சு நான் என்னப்பா பண்ண போகிறேன், இந்த ஆதார் கார்டில் வச்சு இது வரைக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிட்டது தான். எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் டிக்கெட்டும் திருப்பதியில் அந்த தரிசன டிக்கெட்டுக்கு தவிர வேறு எதுக்கு நான் அந்த ஆதார் கார்டை யூஸ் பண்ணுறது கிடையாது. இவ்வளவுதான் என்னோடய ஆதார் கார்டு மொத்த வேல்யூவே. ஆனால் அதே நேரத்தில் வேறு ஏதாச்சும் நமக்கு எப்போ என்ன அவசர தேவை வருன்றது நமக்கு தெரியாது. இது ஒரு சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் நேரில் போய் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அன்லஸ் அன்டில் அந்த பயோமெட்ரிக் இருக்கிறதெல்லாம், இந்த கைரேகை கண் இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். நான் அங்கே நேரில் போய் இல்லைன்னா இந்த uidai aadhaar dot uaadhaar.uidai.gov.in அதில் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா உள்ளே போனீங்கனாலே அதிலே இருக்கும், நீ டாக்குமெண்ட் வேணுமா வேணாமா, சப்மிட் பண்ணணுமா வேணாமான்ட்டு. அந்த சப்மிஷனுக்குள்ளே உள்ளே போய் நீங்கள் பார்த்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா அங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம். பட் அதில் கொஞ்சம் டெக்னிக்கல் பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த ஜேபக்கு பிஎன்ஜி 2 MB அளவு இவ்வளோதான் இருக்குது, அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் அங்கே போனோம்னா இவங்க 50 ரூபா வாங்குவாங்க, அவங்க 100 ரூபா வாங்குவாங்க. இப்போ 50 ரூபா சேர்த்துட்டா 200 ரூபாய் வாங்கிட்டு 50 ரூபா சேஞ்சு வேற இல்லைம்பாங்க. அந்த கணக்கு வேற நடக்கும். அதெல்லாம் போய் பண்ணுறது தான். இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே கவலை ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுறது இல்லை. இப்போ அந்த ஆதார் கார்டை நான் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுறப்போ வெறும் 50 ரூபா கொடுத்தா போதுமா, இல்லை 150 ரூபா கொடுக்கணுமா? அதை மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க. வேறு எதுவும் வேண்டாம்.